மகள் அப்படிங்கிற அருமையான பொக்கிஷத்தை உடச்சு நொறுக்கி கல்யாணத்தை ஆடம்பரமா அலங்காரமா கௌரவத்துக்காக சீர் செலுத்தி நகை போட்டு கட்டுறது பத்து லட்சம் இருபது லட்சத்துக்கு நான் வந்து வலிமா விருது கொடுக்கணும் அப்படிங்கற கடினமான ஆடம்பரங்களை மகர உடச்சு செய்யக்கூடிய விஷயங்களை இந்த சீர்தட்டு சீர்தட்டு ராப்பிங் பண்றது இந்த அலங்காரங்களை வெளிப்படுத்துறதுங்கிற இந்த பட்டியல வந்து எல்லா விஷயத்தையுமே அவ்வளவு பார்த்து எடுத்துக்கொள்வோம் என்னுடைய உள்ளத்தில் என்ன இருக்குன்றது உட்பட இறைவனுக்கு தெரியும் நான் தப்பிக்க முடியுமா யாராவது அடுத்த வசூல் பண்ணி கொண்டு போய் நான் சேர்த்து வச்சுக்கிட்டு நான் கபலில் தப்பிக்க முடியுமா இறைவனை சந்திக்கிற அந்த பொழுதுல எதையாவது காரணம் சொல்லி தப்பிக்க முடியுமா என்னமோ ஒரு சமூகம் மணிக்கணக்கா அழுது என்னுடைய உண்மத்துகள் செல்வத்தால் சோதிக்கப்படுவார்கள் அப்படின்னு கொடுத்திருக்க செல்வத்தை வச்சுக்கொண்டு நம்ம பண்ணக்கூடிய வேலைகள் காசு இருக்கனால தானே டிசைனர் வாங்குற காசு இருக்கறனால தான் நீ ஆயிரம் ரூபாய்க்கு வாங்காம ரூபாய்க்கு டிசைனர் லெஹங்காஸ் இதெல்லாம் காசு இருக்கனால தானே காசு இருக்கனால தான் ஆடம்பரம் கல்யாணம் பண்றீங்க காசு இருக்கறதால தான 50 பவுன் போடணும் 100 பவுன் போடணும்னு வரீங்க காசு இருக்கறதால தான இந்த பிராண்ட் காரை அந்த பிராண்ட் காரை காசு இருக்கறதால தானே காசு இருக்கறதால தான 300 பவுன் நக போட்டு கட்டிறது காசு இருக்கறதால தான 75 பவுன் 75 லட்சத்துக்கு கார் வாங்கி குடுக்குறது இல்ல காசு இருக்கறதால தான இந்த கட்டு சீர் வைக்கிறது அத ரொம்ப ஆடம்பரமா காமிச்சிக்கிறது இல்ல காசு இருக்கறதால தானே ரசூல்ல கூட ஒரு பக்கம் வந்து வராங்க ஒரு தெருவுலயா அங்க இருந்து அபூக்கர் அலி இல்லாம வந்து ஒரு பக்கம் வராங்க அந்த பக்கம் வந்து உமர் அலி இல்லாம வராங்க மூணு பேரும் ஒரு இடத்துல ஒன்னு செஞ்சுக்கறாங்க பதட்டமா வராங்க அவசர அவசரமா சாப்பிட்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சு என்ன செய்யல இருக்க வீட்டில் இருக்க வீட்டில இருக்க பேர் வீட்டில ஒண்ணு இல்லையே சரி வீட்டுக்கு போவோம் அவர்கிட்ட ஏதாவது இருக்கும் அப்படின்னு ஒருத்த வீட்டுக்கு போறாங்க பேர் சமயத்தை கொண்டு கொடுக்கிறாரு நம்ம நேசிக்க எல்லாம் இந்த உலகத்துக்கே சொன்ன மருமையில எல்லா அபிமார்களை விடையும் எல்லா விக்கிற நமக்கு எல்லாம் பரிந்துரை செய்யக்கூடிய அல்லாட்ட பேசி நமக்கு சொந்தத்தை வாங்கி தரக்கூடிய பாப்ப மணிப்பை வாங்கி தரக்கூடிய ஒரே மனிதர் அப்படின்னு அறியப்படுகிற வீடு நான் பேர் பேச்சமயத்தை எடுத்து சாப்பிட்டா பாடா கொஞ்சம் பசியா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கேட்கறாங்க நம்மளுடைய ஈரல் குழையுன்னு நமக்கு நடுங்கள் நான் சாப்பிட்டு பசியாரிட்டேன் மகள் சாத்தியமும் சாப்பிடாம நாள் ரொம்ப கஷ்டப்படுறா அவங்களுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு இந்த உகுது தங்கமாக்கி தரவா அப்படின்னு கேட்கும் போது வேண்டாம் என்று சொன்ன நபி நாலு பேர் சம்பளத்துக்கு அனுமதி கேட்கிறாங்க மகளுக்கு மூணு நாள் ஆச்சு சாப்பிட்டு கொடுக்கணும் ஏன் மலையை தங்கமாக்கி கொடுத்தா வாங்கி பகிர்ந்து கொடுத்துருக்கலாம் ஏன் வேண்டாம் சொன்னாங்க வேண்டாம்னு சொன்னது போக செல்வத்தால் என்னுடைய சமூகம் என்னுடைய உமத்துகள் சோதிக்கப்படுவார்கள் ஏன் வருமானத்தை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தியும் சேர்த்து நினைச்சு அழுதாங்க இதை யோசிச்சோம்னா கண்டிப்பா நம்ம இந்த அலங்காரத்தில் எந்த வேலையும் செய்ய மாட்டோம் விகழார் மீது உயிருக்கும் மேலான நேசம் இருக்கும் என்றால் அதை மீறி நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம் ஆசையா தான் இருக்கும் ஆனா நம்ம செய்ய மாட்டோம் நான் வந்து விகழாக்காக எடுத்துக்கொள்றேன் நல்லாவே சந்திக்கணும் இந்த வேலை எல்லாம் நாங்க செய்யறோம் நினைக்கிறீங்க இது நாள் திருவா வந்து ஊரெல்லாம் கல்லூரியும் சொல்லடியும் வாங்கிட்டு இந்த வேலை எதுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்க

இன்னும் இருபத்தெட்டு வருஷம் சர்வீஸ் இருக்கு அப்படிங்கும் போது ரெண்டாயிரத்தி என்னோட வேலையை ரிசைன் பண்றேன் நாங்க சேர்த்து வச்ச பி காசு கூட எங்களுக்கு திருப்பி தரல பி எஃப் மாசம் மாசம் சேர்த்து வைப்போம் ப்ராஃபிட் பண்ணு அது கூட எங்க கைக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆச்சு எட்டு வருஷத்துக்கு மேல அது இன்னும் காசு கூட எங்க கைக்கு வர எவ்வளவு கேட்டு பாத்திரம் அழைக்கணிக்கிறார்களே தவிர அது எந்த முடிவு கிடையாது அதுதான் செய்வாங்க ஒரு கேசும் போயிட்டு அது கோர்ட் ஆகட்டும் போலீஸ் ஸ்டேஷன் ஆகட்டும் கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஆகட்டும் அழைக்கணிப்பார்களே தவிர முடிவு எதுவும் அப்படி தான் இருக்கு எதுக்காக இதெல்லாம் நாங்க செஞ்சோம் ஏன் மனசு பொருட்கள் அந்த பிள்ளை அடித்தவன கண்ணப்பட பாக்கலையா நம்ம அந்த பிள்ளைக்காக போராடணும் இன்னொரு பிள்ளை சாக்கக்கூடாது கல்வி கிடைக்கலாம் இருக்காங்க போராடணும் நான் ஒரு டீச்சர் எனக்கு அது சௌகரியமா இருக்கணும் அடுத்த நாள் ஆச்சும் எனக்கு என்ன போய் ஆனா சொல்லி கொடுக்க வேண்டியது வேற வேலை இல்ல பெரிய ஆபத்து நடக்கும் போது ஒரு போர் நடக்கணும் தலையோடு காப்பாத்துற நல்லவங்க இருக்கு அதுக்கு பற்பரியவம் செய்யணும் பத்திசர் படி பேச வர செய்யணும் அந்த வேலையாவது செய்வோம் அப்படிங்கிற விஷயம் الله எனக்கு தேர்ந்து பாத்தீங்களா அப்போமே 마ஷா அல்லாஹ் நான் முஸ்லிம் கிடையாது குர்ஆனுக்கு ஸ்பெல்லிங் Q தான் ஆரம்பிக்கணும் எனக்கு தெரிய தெரியாது கே அப்படின்னு நினைச்சிருந்தேன் குரான் அப்படின்னா அப்படினா நபி நாயகம் ஸல்லல்லாஹு ஒரு மதீர் இருந்தார் ஒரு புக்கு கிட்ட கிடையாது கிட்ட ரெண்டாயிரம் புக்ஸ் இருக்கு என்னோட ஓன் லைப்ரரியில் எல்லா உலக தலைவர்களோட புரட்சி தியாகங்களையும் நான் படிச்சிருக்கேன் மேடைகளில் பேசிட்டு இருக்கேன் ஆனா எனக்கு ரசூலா பத்தி எதுவுமே தெரியாது அப்படி தெரியாம பாத்துக்கிட்டாங்க சிறப்பா சமூகம் இன்னைக்கு வெளியில ஒரு சமூகத்துல ஒரு திறமையா இருக்க ஒரு பிள்ளைக்கு ரசூலா பத்தி செய்தி தெரியாது அப்படி அவங்க தெரிஞ்சு பேசுறாங்கன்னா யாராவது ஒரு நல்லவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க ஒரு முஸ்லீம் அங்க இருப்பாங்க எனக்கு அப்படி யாருமே கிடைக்கல ரெண்டாயிரம் புக்ஸ் ஒரு புக்கு கூட ரசூலா பத்தி எனக்கு தெரியாது தெரிஞ்சிருந்தால் இருபத்தஞ்சு வருஷம் அழுதுட்டே இல்லாம யாருக்கும் ஏமாந்து போகாம நிம்மதியா இருந்திருப்பான் சாத்துக்கு பிறகு சில முஸ்லீம்கள் ஏமாச்சினார்கள் அதுதான் ஹைலைட் ஆனா இஸ்லாத்துக்கு முன்னாடி நம்ம ஏமாந்து போனப்ப நிம்மதிங்கிறது மருந்துக்கும் இல்லாம அழுது புரண்டு இருந்தோம் உள்ளமெல்லாம் நோயாகி கிடந்தது அழுது அழுது இஸ்லாத்துக்கு பிறகு என்ன ஏமாச்சம் நடந்தாலும் எத்தனை சோதனைகள் நடந்தாலும் எவ்வளவு சூழ்ச்சிகள் நடுவில் நடந்தாலும் அல்லா வெளிச்சத்தின் சிறகுகளால் என்னை பாதுகாக்கிறாள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உணர்வு நம்ம அப்படியே கடத்தி கொண்டு போகுது இவ்வளவையும் தாண்டி இந்த வேலையை எது செய்யணும்னு நினைக்கிறீங்க இந்த இருபத்தஞ்சு நாள் வீட்ல வேலை கிளம்பி வச்சு எனக்கு ஒரு பையன் இருக்குதான் டெய்லி ஃபோன் பண்ணும்போது எப்ப வருவீங்க எப்ப வருவீங்க அல்லாஹ் நீ வேலை செய்ய வேண்டிய வருங்காலத்தின் வேலை நான் இப்ப செஞ்சுட்டு இருக்கேன் நீ இதெல்லாம் வருங்காலத்தில் எடுத்து செய்யணும் இன்ஷால்லா ரெண்டு மூணு கொரியர் அனுப்பணும் தேவையான விஷயங்களை அனுப்பிட்டு நம்ம இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கோம் இருக்கலாமே பிள்ளைகளோட இருக்கலாமே வீட்டோட இருக்கலாமே ஸ்லாக்குள்ள வரும்போதே அனாதையாக மட்டும் தான் உள்ள வந்தோம் ஸ்லாக்குள்ள கடந்து போகும்போதும் அதே மாதிரி தான் கடந்து போகிறோம் இருந்தாலும் இந்த பணியை விடாம ஏன் செய்யணும் ஒரு ஊராக ஒரு ஒடிவாக யாராவது கொடுக்க போறாங்களா இல்ல ஒரு லட்சமா யாராவது கொடுத்து விட போறாங்களா இப்ப கூட்டத்துல கூட்டத்தில் வந்து எங்களோட பரப்புரைக்கு நீங்க உங்களால் முடிச்ச பங்களிப்பு தானதமாக வழங்குங்கள் கேக்க பயமா இருக்கல அந்த இடத்துக்கு வந்து விட்டாங்கல அப்ப இந்த வண்டி எப்படி ஓடும் இந்த கார் எப்படி ஓடும் டிரைவர் கேட்ச் பண்ணி வந்துருவா கூட ஒரு பெண்மணி வந்துருக்காங்க அவங்க பிள்ளைக்கு யார் ஃபீஸ் கட்டுவா போன வாரம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி மயக்கம் போட்டு விழுந்தாங்க அவங்க உடல் நிலவா அவள் அவங்க வந்து என்ன படிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது பயமா ஸ்கூல் ரொம்ப கம்மியான தான் படி அவங்களுக்கு இந்த கேமரா இயக்கிறது எப்படி இது எப்படி வேலை செய்யுது என்ன செய்யுது எல்லா வேலைகளையும் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து எனக்கு கூட கடற்படை துணை வருது யாரும் ஆள் கிடையாது யாரும் வருது தயாராகவும் இல்ல கடினப்பட்ட யாராவது நம்ம மீது அத்தனை கூட சமாதானப்படுத்தி என்ன கார்ல அத்தனை ஈஸி கிடையாது இது வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பயணிச்சிருக்கும் இந்த ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடியும் போது ஐயாயிரம் கிலோமீட்டர் பயணிச்சு முடிச்சிருக்கோம் யார் மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் பயணிக்கு யார் வருவா எந்த பண்ணி உடம்புல இருக்கு பாட்டி மாடல் வேற அவங்கள அவங்க போய் நான் எப்படி பாத்துட்டு மிக கடினமான சுச்சுவேஷன்ல இந்த பரப்புரை இந்த பயணம் இந்த வேலைகள் எதுக்கு நினைக்கிறீங்க நீங்க ஏதாவது கொடுத்துருவீங்க பேரு புகழ் பதவி அந்தஸ்து அரசாங்கத்தில் ஏதாவது பெரிய உயர்ந்த விஷயங்கள் ஏதாவது கிடைச்சு அப்படி ஏதாவது எல்லாத்தையுமே முன்னாடியே பார்த்து எதுவுமே செட்டாக அதுன்னு தூக்கி எரிஞ்சுட்டு தான் சாப்பிட வரும் எல்லாம் தான் நாடி எல்லா சௌசியும் பாத்துட்டோம் எல்லா அரசியல் தலைவர்களையும் பாத்துட்டோம் எல்லா வேலைகளையும் பாத்துட்டோம் எல்லா கட்சிகளையும் பாத்துட்டோம் உயர்ந்த மனிதர்கள் சொன்ன பல பேரை பார்த்து ஏமாந்துருக்கோம் அப்படி எதுவுமே இந்த இம்மையில கிடையாது அப்படின்னு தெரியும் போது அதெல்லாம் அப்படியே தூக்கி சில கொண்டு வர சொல்கிறாங்களா இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு இங்க வந்து நின்னு ஏன் நாங்க விச்சை எடுத்து வேலை சொல்லிட்டு இருக்கோம் இந்த நாலு வருஷமா ஆயிரக்கணக்கான கணக்கான பெண் மணிகளுக்கு வேலை செஞ்சுக்கிறோம் அவன் பல்வேறு கடினங்களை நிற்கிறத்துக்கான பணிகளை இப்ப இந்த வாரம் காய்ஞ்சிருக்கு வந்து ஒரு மதசா நடத்தக்கூடிய ஒரு பெண்மணி அந்த அறுபது பவுன வந்து மருசாப் போட்டு சிறிய கணக்கு மதரசா கட்டத்துக்குன்னு கொடுத்துட்டு ட்ரெயினில் ரெண்டு ஓட்டை மிஷன் ஹாஸ்பிட்டல் தஞ்சாவூர்ல ஆபரேஷன் அந்த ரெண்டு ஓட்டை அடைச்சிருக்காங்க கடன் வாங்கி அஞ்சு லட்சத்துக்கு ஆபரேஷன் நடக்குது நான் நேரில் போய் விசிட் பண்ணேன் பன்னார் படி ஊர் மதரசா விசிட் பண்ணேன் பதினஞ்சாலுக்கு குழந்தைகளுக்கு பிடிக்கிறாங்க எல்லா பெரிய பெரிய பிள்ளைகள் ஹெசெங்கரி குடிக்கிறாங்க பாவி சொல்லிக்கிறாங்க இந்த பிள்ளைகளுக்கு மாசம் சாப்பாடு காசுல வழியை கடை கடனா கொடுக்குது அடுத்த ஆறு மாசத்துக்கு நாங்க குறிப்பிடுக்கிறோம் சொல்லிட்டு அழகிறதுக்கு அப்புறம் அந்த இடத்துல வேற வழியில் இறைவனை நினைச்சு இந்த பிள்ளைகளாக ஏன் நாதைகள் ஆக்கப்பட்டாங்க இந்த பிள்ளைகள் எல்லாம் ஏன் இவ்வளவு ஏழைகளா இருக்காங்க மதரசால இருந்து ஸ்பான்சர் கிடைச்சு நான் எப்படியா படிச்சு டிகிரி வாங்கிடணும்னு இருக்கக்கூடிய பிள்ளைகளா நம்ம பிள்ளைகள் எல்லாம் செஞ்சு கொடுத்து ஊட்டி விட்டு படிக்க வைக்கணும் படிக்க மாட்டியும் ஆனா அந்த குழந்தைங்க எல்லாம் பார்க்கும்போது நல்லபடியா இருக்கும் கேட்டு சொல்லி எனக்கு இது வேணும்னு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது அந்த உஸ்தாதான் அம்மான் கூடக்கூடிய பிள்ளைகள் அந்த எல்லாம் பாத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் நேரில் பார்த்து ஆபரேஷன் பண்ணிருக்காங்க நான் பேசுறது அவங்களுக்கு பேச முடியல ஏன்னா ஓட்ட போட்டு எல்லாம் போயிடும் கடைசியில அவருக்கு அப்படிதான் நினைச்சு அந்த மாதிரியான இல்லாம நம்ம இருந்து கொண்டு போயிடும் கஷ்டமும் இல்லாம உடம்புக்கு எந்த பிரச்சனை இல்லாம யாருக்கும் வந்து கஷ்டத்தை கொடுக்காம அழகா வந்து இந்த மலர் தட்டு வாசனை கட்டுகளோட வழக்குகள் வந்து நன்மாராயின்னு சொல்லி சொத்துக்குள் நிலையங்கள் சொல்லக்கூடிய பாக்கியத்தை பிரச்சவர்களாக இந்த இருந்து அங்க போயிருந்துச்சு அதுக்குரிய வாழ்க்கை என்னவோ அதை நீயே வாழ வச்சிருதான் அந்த ஒரு அஞ்சு லட்சம் அந்த பெண்மணி ஹாஸ்பிட்டல் வந்து டிசார்ஜ் ஆகி போகுது கடனோட போகக்கூடாது இதனோட நீயத் வைராக்கியம் நான் ரெடி எடுத்து வைக்கிறேன் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டோம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அஞ்சு லட்சம் திரட்டி அவங்களுக்கு அனுப்பிட்டு அவங்க டிஸ்சார்ஜ் ஆகும்போது எந்த கடனும் இல்லாமல் விட்டு இப்போ இந்த வாரம் நடந்த விஷயத்தை அப்டேட் பண்றேன் இங்க அந்த நாலு ஆண்டுகளாக நடந்த ஹிஸ்டரி மிகப்பெரியது இறைவன் அந்த பாக்கியத்தை தந்தான் அதனால சூழ்ச்சிகளையும் நம்ம எதிர்கொள்றோம் அது எல்லா அபிமாரிகளும் சந்திச்சதான் எல்லா நல்லடியாரும் சந்திச்சதா நம்ம விதி இல்லை இதெல்லாம் தாண்டி இந்த வேலையை செய்யணும்னு நினைக்கீங்க என்ன கிடைக்க முடியும் இந்த உலகத்திலிருந்து மறைஞ்ச பிறகு சுமகானல்லா ஸ்ட்ரெயிட்டா போய் அல்லாவோட திருமுகத்தை சந்திச்சிடணும்ல இறங்கி போயிடாம எந்த பாதிப்பும் நடந்துடாம அல்லாவின் திருமுகத்தை சந்திப்பதற்காக மட்டுமே இந்த பணிகள் இந்த பேச்சுக்கள் இந்த வேலைகள் இந்த பயணங்கள் சார்ல உட்கார்ந்து மணி நேரம் பேசணும் புது வடிக்குது ஒரு பிள்ளைவையும் கொண்டு போறோம் கார்ல வந்து உட்காரணும் அப்படின்னா நாலஞ்சு வச்சிருப்போம் கால் எப்படி வச்சுக்கிறது அப்படி வச்சிருக்கிறது இந்த பொசிஷன் அந்த பொசிஷன் அஞ்சாறு மணி நேரம் ஏழு மணி நேரம் பயணங்கள் கடுமையான வழி முட்டி வழி

இந்த வரப்பு தொடங்கி அம்மா கேட்கறாங்க ஃபோன் பண்ணி இப்படி வீட்டுக்கு வராம பிள்ளையும் பார்க்காம இப்படி ஊர் ஊரா சுத்தி கொண்டு எப்ப வரும் சொல்ல மாட்டேங்கிறேன் நீ ஊரையே திருத்திருவியோ எல்லாம் நீ மாத்திருவியோ உனால என்ன செய்ய முடியும் நீ பெரிய பெரிய கேள்வி எல்லாம் நான் சொன்னேன் ஒரு பிள்ளை மாறினாலும் மாபெரும் வெற்றி அந்த வெற்றி கூட நாங்க பயணத்தை தொடங்குறோம் பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியே சில பயணம் சில எங்களோட பேசுல சில விஷயங்களை போஸ்ட் பண்ணோம் என்ன சில விஷயங்கள் பேசணும் அதை வெளியிட்டோம் மாசால இதே கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பெண் பண்ணி அவங்க தெரியல மேபி இந்த காணொலி பாக்கலாம் அவளுக்காக நிறைய தோசை ஏன்னா எங்களோட நீதி பிடிச்ச வெற்றி இதை அப்படி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தேர்ந்தெடுத்து எங்கள்கிட்ட காட்டி ஒரு மனிதனை நீ வாழ வைத்தால் ஒட்டுமொத்த சமூகத்தையும் வாழ வைத்ததுக்கு சமம் குரான் நமக்கு தரக்கூடிய மோட்டிவேஷன் இதை என்ன ஒரு பிள்ளை மாத்திரம் மிஸ் பரான் இனி எல்லாம் வெற்றி தான் ஒவ்வொரு ஊர்லையும் போய் ஐயம்பேட்டில இருந்து ஒரு பிள்ளை போன் பண்ணி இதே செய்தியை சொல்லி எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு அந்த இருந்து வெளியே வரலாம் அதே ஊர்ல இருந்து இன்னொரு பிள்ளை அந்த பேரெல்லாம் கூட மக்கள் சொன்னாங்க அந்த ஐடிஸோட இன்ஸ்டாகிராம் ஐடியோட பேரெல்லாம் சொன்னாங்க அந்த பிள்ளைகளோட விஷயம் வைரல் ஆயிடுச்சு நம்ம போய் பேசிட்டு வந்தது பாருங்க எடுத்து போட்டு பல பேர் அதை வந்து ஊர் ஃபுல்லா இவங்க தான் சொல்றாங்க அப்படின்னு அந்த ஊர் ஃபுல்லா பரவாயிடுச்சு அந்த பிள்ளைங்க போன் பண்ணி பேசுறாங்க நாங்க நிறைய தாவா செஞ்சுட்டு சில வீடியோஸ் நாங்க டெலிட் பண்றோம் நம்ம யார் பேர் சொல்லியும் போடல விஷயத்த சொன்னதுக்கே அது ஊரெல்லாம் இருக்கலாம் டெலிட் பண்றோம் அதுக்கு பிறகு ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது சிம்பு அப்படிங்கிற ஒரு நடிகருடைய ஒரு பாட்டை போட்டு எனக்கு யார் என்ன சொன்னாலும் அதை கேட்க நேரம் இல்ல அப்படின்னு என்னோட வீடியோவையும் போட்டு அந்த பாட்டையும் போட்டு எனக்கு நேரம் இல்லை எங்க வேலை செய்வோம் அப்படின்னு ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது யார் லாபத்தை அடைந்தார்கள் அந்த வேலையை நீ செய்ய மாட்டேன் அந்த நான் வந்து எல்லாத்தையும் டெலிட் பண்றேன் நான் தௌபா செய்றேன் எனக்காக நீங்க துவா வரக்குறை வெச்சு பரக்குரை நான் நிறைய நான் வந்து துவாங்க ரொம்ப நிம்மதியா இந்த விஷயத்தை செஞ்ச பாருங்க சொல்றேன் அந்த பிள்ளை வச்சிங்களா இல்ல நீங்க கேட்க எனக்கு நேரம் இல்ல யார் என்ன சொன்னாலும் நாங்க செய்யற வேலைய நாளை செஞ்சுட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நமக்கு விமர்சனங்க பேர்ல இதை செய்யக்கூடிய இந்த பிள்ளைகள் வச்சு எடுக்கலாம் யார் வச்சுருவா யார் யாரு இந்த கேள்வியோட நம்ம இந்த பரப்புரையை செய்து கொண்டிருப்பது அல்லாவி சந்திப்பதற்காக மட்டுமே அந்த நாளுக்காக எந்த விஷயத்தை பேசும்போதும் இந்த இடத்துக்கு வந்தா அமைதியா ஆனா வேற எதுவும் நம்மள இந்த உலகத்துல காப்பாற்ற முடியாது வேற எதுவும் இந்த உலகத்துல நம்ம நினைக்க முடியாது உங்க உடலை நினைச்சுவார் உங்க பிள்ளைகள் நினைச்சுவாங்க உங்க சொந்தங்கள் நினைச்சு உங்க இந்த பிரவசங்கள் நீங்க சேர்த்து வச்சிருக்க விஷயங்கள் எல்லாம் உங்க மனசு நிம்மதியை தந்துருவோம் நீங்க என்ன வேணா அந்த அல்லாவே சந்திப்பதுங்கிறதுக்கு முன்னாடி வேற எதுவுமே நம்மள நினைக்காது எதுவுமே நமக்கு மனசுல மன நிறைவே தர முடியாது ஒரு உண்மையான ஒரு முஸ்லீம் ஒரு பெண்மணி நல்லா கையன் சந்திக்கிற கொடுத்துறேன் உனக்கு பிடிக்காத எதுவும் உலகத்துல எல்லாம் பாத்துக்கன்னு கேட்டாலே முடிஞ்சது எல்லாமே அதெல்லாம் வந்து கவிச்சா அப்படின்னா நமக்கு எந்த கவலையும் கிடையாது அப்படியே நம்மள தேர்விய தரும் எனவே அல்லாஹ்வின் திருமணத்தை சந்திப்பதற்காக நம்ம எல்லாம் செயல்படுவோம்